DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். அரசியலமைப்பு சட்டத்தை காங்கிரஸ் தொடர்ச்சியாக இழிவுபடுத்தி வருகிறது. பிரதமர் narendramodi குற்றச்சாட்டு. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அடுத்த 6 மாதங்களில் 30 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி. 25 ஆண்டுகளில் செய்ய வேண்டிய சாதனைகளை 10 ஆண்டுகளில் பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு செய்துள்ளது. சத்தீஷ்கர் தேர்தல் பிரச்சாரத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பெருமிதம். அமேதி, ரேபரேலி தொகுதிகளில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் யார்? விரைவில் அறிவிக்கப்படும் என ஜெய்ராம் ரமேஷ் பேட்டி. இந்தியாவில் ஜனநாயக முறைப்படி தேர்வு செய்யப்படும் அரசே மத்தியில் ஆட்சி செய்யும். மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் பேச்சு. விருதுநகர் மாவட்ட தனியார் வெடிபொருள் சேமிப்பு கிடங்கில் ஏற்பட்ட வெடி விபத்து. உயிரிழந்தவர்களின் வாரிசுகளுக்கு அரசின் நிவாரண உதவி வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. காவிரி நதிநீர் பங்கீடு கர்நாடக மாநில அரசின் நிலைப்பாட்டிற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும். தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பேட்டி. தமிழகம் முழுவதும் மே தின கொண்டாட்டங்கள் கோலாகலம். தொழிலாளர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு அனல் காற்று வீசும். மேற்கு வங்கம், ஒடிசா போன்ற பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை. இந்திய வானிலை மையம் அறிவிப்பு. IPL cricket தொடர் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் சென்னை பஞ்சாப் அணிகள் இன்று மோதல்.
செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். அரசியலமைப்பு சட்டத்தை காங்கிரஸ் தொடர்ச்சியாக இழிவுபடுத்தி வருவதாக பிரதமர் narendramodi குற்றம் சாட்டியுள்ளார். தெலுங்கானா மாநிலம் ஜஹீராபாத்தில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய பிரதமர், அம்பேத்கர் உருவாக்கி சென்றுள்ள அரசியலமைப்பின் ஒவ்வொரு பக்கத்திலும் ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தின் காட்சிகளை காங்கிரஸ் காண்பதாக குற்றம் சாட்டினார். அரசியலமைப்பு சட்டத்தை காங்கிரஸ் தொடர்ச்சியாக இழிவுபடுத்தி வருவதாகவும் அவசர நிலை வாயிலாக அரசியலமைப்பின் கூறுகளை முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி உடைத்ததாகவும் குறை கூறினார். அவருக்கு பின் பிரதமர் பதவி வகித்த ராஜீவ்காந்தி ஒரு புதிய சட்டத்தின் மூலம் நாட்டில் உள்ள ஊடகங்களை கட்டுப்படுத்த முயற்சித்ததாகவும் பிரதமர் குற்றம் சாட்டினார். வாக்கு வங்கிக்காகவே அரசியலமைப்பை அவமதிக்க காங்கிரஸ் கட்சி தயாராக இருப்பதாகவும் narendramodi குறை கூறினார். தொடக்க காலத்திலிருந்தே இந்திய அரசியலமைப்பு மீது காங்கிரஸ் கட்சி வெறுப்புணர்வை கொண்டுள்ளதாகவும் பிரதமர் narendramodi கூறினார். மத்தியில் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அடுத்த 6 மாதங்களில் 30 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி உறுதியளித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் பிந்த் நகரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் உரையாற்றினார். அப்போது காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள அம்சங்களை விவரித்தார். தங்கள் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் விவசாய கடன் தள்ளுபடி செய்வதுடன் விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உறுதி செய்யப்படும் எனவும் கூறினார். இளைஞர்களுக்கு ஓராண்டு தொழில் பழகுனர் பயிற்சியும் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையும் அளிக்கப்படும் என உறுதியளித்த ராகுல் காந்தி, ஏழை குடும்பத்தை சேர்ந்த பெண்களுக்கு மாதந்தோறும் 8,500 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். 25 ஆண்டுகளில் செய்ய வேண்டிய சாதனைகளை 10 ஆண்டுகளில் பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு செய்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். சத்தீஷ்கர் மாநில தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்று பேசிய அவர், கொரோனா பேரிடர் காலத்தில் அனைத்து தரப்பு மக்களும் எந்தவித பாதிப்பும் அடையாமல் இருக்கும் வகையில் மோடி அரசு பணியாற்றியதாக கூறினார். கடந்த 25 ஆண்டுகளில் செய்ய வேண்டிய பணிகளை 10 ஆண்டுகளில் பிரதமர் narendramodi செய்திருப்பதாக அமித்ஷா பெருமிதம் தெரிவித்தார். ராகுல் காந்தி மற்றும் அவருடைய சகோதரி பிரியங்கா காந்தி பிரதமர் narendramodi மீது சுமத்தி வரும் குற்றச்சாட்டுகளை மக்கள் காது கொடுத்து கேட்க தயாராக இல்லை என்றும் அமித்ஷா கூறினார். ஆந்திர பிரதேசத்தில் மொத்தமுள்ள 25 மக்களவை தொகுதிகளிலும் 454 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். மொத்தம் 503 பேர் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். அவர்களில் 49 பேர் மனுக்களை விலக்கிக் கொண்டுள்ளனர். இதனிடையே ஆந்திராவில் மக்களவை தேர்தலுடன் சட்டமன்ற தேர்தலும் நடைபெற உள்ளது. மொத்தமுள்ள 175 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக இம்மாதம் 13ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது.
சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட 2705 வேட்புமனுக்கள் பெறப்பட்டன. அவற்றில் 318 மனுக்கள் திரும்ப பெறப்பட்டுள்ளன. இதையடுத்து ஆந்திர பிரதேச சட்டமன்ற தேர்தல் களத்தில் 2387 பேர் உள்ளனர். இந்நிலையில் இம்மாநிலத்தில் பிரச்சாரம் விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியிருக்கிறது. மக்களவை தேர்தலை முன்னிட்டு ஹரியானா மற்றும் ஹிமாச்சல பிரதேசத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களை காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. இதன்படி ஹரியானாவின் குர்கான் தொகுதியில் பிரபல நடிகரும் அரசியல்வாதியுமான ராஜ் பாபர், ஹிமாச்சல பிரதேசத்தின் கங்கரா தொகுதியில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆனந்த் சர்மாவும் போட்டியிடுகின்றனர். இதேபோன்று ஹிமாச்சல பிரதேசத்தின் ஹமீர்பூர் தொகுதிக்கு சத்பால் ரைசதாபும், மகாராஷ்டிராவின் வடக்கு மும்பை தொகுதிக்கு பூஷன் பாட்டீலும் வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் மத்திய தேர்தல் குழு இறுதி செய்து அறிவித்துள்ளது. காங்கிரஸ் கட்சியை கலைத்துவிட வேண்டும் என்று மகாத்மா காந்தி கூறியதை இப்போது மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று பாஜக மூத்த தலைவரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ராஜ்நாத் சிங் கூறினார். தில்லியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், வடகிழக்கு தில்லி வேட்பாளர் மனோஜ் திவாரி எப்போதுமே தில்லி மக்களின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்ப்பார் என்று உறுதியளித்தார். சுதந்திரம் அடைந்தபோது காங்கிரஸ் கட்சியை கலைத்துவிட வேண்டும் என்று மகாத்மா காந்தி கூறியதை அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் மகாத்மா காந்தியின் அறிவுரையை காங்கிரஸ் கட்சி கேட்கவில்லை என்றும் தெரிவித்தார். மகாத்மா காந்தி கூறியதை நிறைவேற்ற வேண்டுமா இல்லையா என்பதை மக்கள் இப்போது தீர்மானிப்பார்கள் என்றும் குறிப்பிட்டார். காங்கிரஸ் கட்சியை கலைக்க வேண்டும் என மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்றும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி மற்றும் அமேதி தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்களின் பட்டியல் விரைவில் அறிவிக்கப்படும் என அக்கட்சியின் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். இந்த தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் செய்ய இன்னும் 3 நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் பட்டியலை அறிவிக்காமல் உள்ளது. இந்நிலையில் தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய கட்சியின் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ், வேட்பாளர்களை தேர்வு செய்யும் அதிகாரத்தை கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிடம் கொடுக்கப்பட்டிருப்பதாக கூறினார். அதன்படி அடுத்த 24 மணி நேரத்தில் இந்த தொகுதிகளின் வேட்பாளர்கள் யார் என்பதை மல்லிகார்ஜுன கார்கே அறிவிப்பார் என்றும் ஜெய்ராம் ரமேஷ் கூறினார். அமேதி மற்றும் ரேபரேலி தொகுதி வேட்பாளர்கள் குறித்து ஊடகங்களில் வரும் தகவல்கள் அனைத்தும் போலியானவை என்றும் ஜெய்ராம் ரமேஷ் விளக்கமளித்தார். இந்தியாவில் ஜனநாயக முறைப்படி தேர்வு செய்யப்படும் அரசே மத்தியில் ஆட்சி செய்யும் என்று மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பஸ்தியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் கட்சி பல்வேறு பொய்யான தகவல்களை வெளியிட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் கட்சியின் பொய் பிரச்சாரம் மக்கள் மத்தியில் எடுபடாது என்றும் அனுராக் சிங் தாக்கூர் குறிப்பிட்டார். நாட்டு மக்கள் ஜனநாயகத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருப்பதாகவும் ஜனநாயக முறைப்படி தேர்வு செய்யப்படும் அரசே மத்தியில் ஆட்சி செய்யும் என்றும் கூறினார். அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய நெறிமுறைகளின்படி மத்தியில் ஆட்சி செய்யும் அரசு செயல்படும் என்றும் அனுராக் சிங் தாக்கூர் கூறினார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நலபாகம் தரணியோட மூத்த பொண்ணு சக்தி. ஒரு தப்பான சம்பவத்தால ஒரு அப்பாவி பொண்ணுக்கு பிறந்த பொண்ணு. நான் சொல்றது சரிதானே?
சக்தி, நீ என்னோட பொண்ணு.
பொய் சொல்லாதீங்கம்மா. இத்தனை வருஷமா நீங்க சொல்லிட்டு இருந்த பொய் இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்துருச்சு.
சக்தி IPS திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் டிடி தமிழில்.
செய்திகள் தொடர்கின்றன. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் உயிரிழந்த ஐவரின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஏற்காடு மலைப்பாதையில் தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் 5 பேர் உயிரிழந்தனர், 64 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் விபத்து மீட்பு நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்ள மாவட்ட ஆட்சியரை அறிவுறுத்தியதாக தெரிவித்துள்ளார். விபத்தில் உற்றாரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் அவர் தெரிவித்துக் கொண்டுள்ளார். தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெற்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் அரசால் வழங்கப்படும் என்றும் மு.க. ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். இதனிடையே மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் சமூக பதிவில் பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்கள் குறித்த தகவலும் 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியும் மனவேதனையும் அடைந்ததாக கூறியுள்ளார். பேருந்து விபத்தில் உறவுகளை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு அனுதாபங்களையும் படுகாயமுற்று தீவிர சிகிச்சையில் இருப்பவர்களுக்கு ஆறுதல்களையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறியுள்ளார். விபத்தில் பலியானவர்களுக்கும் காயமடைந்தவர்களுக்கும் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் எல் முருகன் கேட்டுக்கொண்டுள்ளார். இதேபோன்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் விபத்தில் இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். விபத்தில் பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க வேண்டும் என்றும் காயமடைந்தவர்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். விருதுநகர் மாவட்ட தனியார் வெடிபொருள் சேமிப்பு கிடங்கில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் வாரிசுகளுக்கு அரசின் நிவாரண உதவி வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் வெடிவிபத்தில் 3 தொழிலாளர்கள் உயிரிழந்த செய்தி அறிந்து மிகுந்த வேதனை அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். வெடிவிபத்து நடந்த பகுதியில் உடனடியாக மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொண்டுள்ள மு.க. ஸ்டாலின் தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெற்று உயிரிழந்தவர்களின் வாரிசுகளுக்கு அரசின் நிவாரண உதவி விரைந்து வழங்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார்.
காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பாக கர்நாடக மாநில அரசின் நிலைப்பாட்டிற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள மே தின நினைவு சின்னத்திற்கு அமைச்சர் துரைமுருகன், அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் கனிமொழி, TR Balu உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய துரைமுருகன், காவிரி பிரச்சனையில் ஒழுங்காற்றுக் குழுவின் உத்தரவை மதிக்காமல் கர்நாடக அரசு செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். காவிரியில் தண்ணீர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழகத்திற்கு தண்ணீர் வழங்க முடியாது என்ற ஒரு பதிலை கர்நாடக அரசு தொடர்ந்து கூறி வருவதாகவும் கூறினார். எனவே இந்த பிரச்சனையில் உச்சநீதிமன்றத்தை நாடப்போவதாக அவர் தெரிவித்தார்.
உச்ச நீதிமன்றம் அதை நாடுவோம்.
காவிரி விவகாரத்தில் தமிழகத்தின் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை எழும்பூரில் உள்ள அக்கட்சியின் தலைமையகமான தாயகத்தில் மே தினத்தையொட்டி வைகோ கொடியேற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கர்நாடக அரசு தமிழகத்திற்கு தண்ணீர் தரமாட்டோம் என திட்டவட்டமாக தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டினார். காவிரி விவகாரத்தில் கர்நாடக அரசு தமிழகத்தை வஞ்சித்து வருவதாகவும் குறிப்பிட்டார். எனவே தமிழக மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் காவிரி விவகாரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வைகோ கோரிக்கை விடுத்தார்.
தமிழ்நாட்டிலே உள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து போராடாவிட்டால் நமக்கு நியாயம் கிடைக்காது, தண்ணீர் கிடைக்காது, நிலங்கள் தரிசாகும், பட்டினி சாவுகள் ஏற்படும். எத்தியோப்பியாவை போல இது ஒரு பட்டினி பிரதேசமாக மாறும். ஆகவே கவனத்தோடு இருந்து அரசும் சரி எதிர்கட்சிகளும் சரி கர்நாடகத்தினுடைய போக்கை தடுத்து நிறுத்துவதற்காக நாம் போராட வேண்டும்.
தமிழகம் முழுவதும் மே தின கொண்டாட்டங்கள் இன்று கோலாகலமாக நடைபெற்றன. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். மே 1ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள மே தின பூங்காவில் தொழிலாளர் முன்னேற்ற சங்க உறுப்பினர்கள் அதன் பொதுச் செயலாளர் சண்முகம் தலைமையில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர்.
இதேபோன்று அஇஅதிமுக சார்பில் அக்கட்சியின் அண்ணா தொழிற்சங்க பேரவையினர் சென்னை மெரினாவில் உழைப்பாளர் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் உழைப்பாளர் தின உறுதிமொழியும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. தியாகராய நகரில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு அலுவலகத்தில் அக்கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் கொடியேற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் மற்றும் மாநில குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூரில் பல்வேறு தொழிற்சங்கங்கள் சார்பில் தொழிலாளர் ஒற்றுமையை வலியுறுத்தி நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தூய்மை பணியாளர்கள் சார்பில் உழைப்பாளர்கள் தினம் கொண்டாடப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதில் நகர்மன்ற உறுப்பினர்கள், நகராட்சி பணியாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் மே தினத்தை முன்னிட்டு மாணவ மாணவியர்களின் சிலம்பாட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. அப்போது சுமார் 2 மணி நேரம் சிலம்பம் சுற்றி அவர்கள் சாதனை புரிந்தனர். விழுப்புரத்தில் விஸ்வகர்மா தொழிலாளர்கள் சார்பில் மே தின கொண்டாட்டம் நடைபெற்றது. அப்போது ஊர்வலமாக சென்ற அவர்கள் பின்னர் கொடியேற்றி தொழிலாளர் உரிமைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். திண்டுக்கல்லில் மே தினத்தை முன்னிட்டு பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் உழைப்பாளர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் கோடைக்கால நீர்மோர் பந்தலையும் அவர் திறந்து வைத்தார். காஞ்சிபுரத்தில் மே தினத்தையொட்டி மோட்டார் மெக்கானிக் சங்கம் சார்பில் பேரணி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதேபோன்று சென்னையில் தேமுதிக அலுவலகத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தொழிற்சங்க பேரவையின் கொடியேற்றி கொண்டாட்டங்களில் கலந்து கொண்டார். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு தனி பெரும்பான்மை கிடைக்கும் என அக்கட்சியின் மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தலில் பாஜகவிற்கு 275 இடங்கள் கிடைக்கும் என்றும் கூறினார்.
ஆனால் வந்து ஒரு 75 சீட்டு குறைஞ்சி கிடைக்கும். போன வாட்டி 300 கிடச்சிது, இந்த வாட்டி 275 அது மாதிரி எதிர்பார்க்குறேன். தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும் திருநெல்வேலியில் நாகேந்திரன் அவர் ஜெயிக்கலாம். வேற வேட்பாளர் பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
கோடை காலத்தை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் தண்ணீர் பந்தல் திறப்பதற்காக இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பியிருந்தன. எந்த ஒரு அரசியல் கட்சியோ வேட்பாளரோ தண்ணீர் பந்தல் மூலமாக எவ்விதத்திலும் அரசியல் ரீதியாக பயன்பெறக்கூடாது எனவும், தண்ணீர் பந்தல் திறப்பின் போது தேர்தல் நடத்தை விதிகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் எனவும் அறிவித்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. எனவே தண்ணீர் பந்தல் திறக்க விரும்பும் அரசியல் கட்சியோ அல்லது வேட்பாளரோ சம்பந்தப்பட்ட மாவட்ட தேர்தல் அதிகாரிகளை அணுகலாம். மேலும் அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளும் தங்களது எல்லைக்குள் தேர்தல் நடத்தை விதிகளுக்குட்பட்டு சரியான முறையில் தண்ணீர் பந்தல் செயல்பாடுகள் நடைபெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள கடமன்குளம் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான கல் குவாரி இருந்து வருகிறது. இன்று காலை குவாரிக்கு தேவையான வெடிபொருட்கள் வாகனத்தில் இருந்து இறக்கும் பணி நடைபெற்றது. அப்போது எதிர்பாராத விதமாக வெடிவிபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் கோவில்பட்டியை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காரியாபட்டி தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜேந்திரன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஃபெரோஸ்கான் அப்துல்லா ஆகியோர் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குவாரியை நிரந்தரமாக மூட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கிராம மக்கள் மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தருமபுரி மாவட்டத்தில் பாலக்கோடு, அரூர், முரப்பூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர்களில் பப்பாளி சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இப்பகுதியில் விளையும் பப்பாளி தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களுக்கும் விற்பனைக்காக அனுப்பப்படுகிறது. இங்கு விளையும் ரெட் லேடி வகை பப்பாளி வெகுவாக மக்களால் விரும்பப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோடை பருவம் காரணமாக போதிய தண்ணீர் வசதியின்றி பப்பாளி செடிகள் கருகும் நிலை ஏற்பட்டிருப்பதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். தருமபுரி மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களாக போதிய மழையின்றி நீர்நிலைகளும் வறண்டுவிட்டன. எனவே விவசாயிகளின் நலன் கருதி அம்மாவட்டத்தை வறட்சி பாதித்த மாவட்டமாக அறிவித்து விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் பேருந்து நிலையம் அருகே இயங்கி வரும் தனியார் உணவகத்தில் நேற்றிரவு எருமப்பட்டியை சேர்ந்த நதியா மற்றும் சண்முகநாதன் உணவருந்தினர். தொடர்ந்து இருவருக்கும் கடுமையான உடல்நலக் கோளாறு ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் நாமக்கல் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேபோல் அதே பகுதியை சேர்ந்தவர்கள் அதே உணவகத்தில் உணவருந்தி கடுமையாக உடல்நலம் பாதிக்கப்பட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த நாமக்கல் ஆட்சித்தலைவர் உமா உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர்களுடன் உணவகத்தை சோதனையிட்டு அதற்கு சீல் வைத்தனர். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி சார்பில் ஒடிசா மாநிலத்தில் சூப்பர் சோனிக் ஏவுகணை சோதனை இன்று வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. டாக்டர் APJ Abdul Kalam தீவு பகுதியில் காலை 8:30 மணிக்கு நடத்தப்பட்ட இந்த சோதனை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. DRDOவின் இந்த சாதனைக்கு பல்வேறு தலைவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
அக்னி நட்சத்திரம் தொடங்குவதற்கு முன்பே அரியலூர் மாவட்டத்தில் வெயில் வாட்டி வதைத்து வருவதால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வெயிலிலிருந்து பாதுகாக்க இயற்கை குளிர்பானங்கள் மீது மக்களின் கவனம் திரும்பியுள்ளது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் கோடை வெயில் அனலாய் கொளுத்துகிறது. 100 டிகிரிக்கு மேல் வெயில் அளவு பதிவாகி மக்களை பாடாய்படுத்துகிறது. கடும் வெப்பத்துடன் காலை பொழுது விடுகிறது. பின்னர் சூரியன் சுட்டெரிக்க தொடங்குகிறது. பகல் 11 மணி முதல் மதியம் 3 மணி வரையில் வெப்ப அலை வீசுகிறது. வாகன ஓட்டிகள் சற்று இளைப்பாற நிழலை தேடலாம் என்றால் சாலை விரிவாக்கம் என்ற பெயரில் இரு புறங்களிலும் உள்ள மரங்கள் அகற்றப்பட்டு நிழலற்ற சாலைகளாக உள்ளது. எனவே வெளியில் தலை காட்டவே மக்கள் அஞ்சும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. எனினும் வேலை, தொழில் மற்றும் தவிர்க்க முடியாத காரணங்களால் வெளியில் செல்வதை பொதுமக்களால் தவிர்க்க முடியாத நிலையும் உள்ளது. வெயில் கொடுமையிலிருந்து தப்பிக்க மோர், இளநீர், கூழ், பழச்சாறு, ஜூஸ் போன்ற உடலுக்கு குளிர்ச்சியூட்டும் பானங்கள் விற்பனை செய்யும் கடைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. தர்பூசணி, நொங்கு, கரும்பு ஜூஸ் உள்ளிட்டவை இதில் முக்கிய பங்காற்றுகிறது. இதனை நாம் தேடி செல்வதற்கு பதிலாக நாம் செல்லக்கூடிய சாலைகளில் ஆங்காங்கே விற்பனை செய்வது பொதுமக்களுக்கு மிகுந்த பயனை அளித்து வருகிறது. ஆங்காங்கே சாலைகளில் முளைத்துள்ள தர்பூசணி கடைகளில் தர்பூசணி சிறு சிறு துண்டுகளாக வாங்கி அதில் சிறிதளவு பொடியை தூவி மக்கள் ருசித்து சாப்பிடுவதால் உடலின் உஷ்ணத்தை குறைத்து உடலுக்கு தெம்பூட்டுகிறது. இதேபோல் சாலை ஓரங்களில் நொங்கு விற்பனையும் படுஜோராக நடைபெற்று வருகிறது. நொங்கு கோடை காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும் என்பதால் இதற்கு அபரிவிதமான வரவேற்பு மக்களிடத்தில் உள்ளது. நொங்கு கோடை வெப்பத்தால் உடலில் ஏற்படும் பல்வேறு நோய்களை கட்டுப்படுத்தி உடல் சூட்டை தணித்து வேர்க்குரு உள்ளிட்ட சரும நோய்களையும் தடுக்கும் அருமருந்தாக உள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள் மற்றும் கிராம பகுதிகளில் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய நொங்கு விற்பனை, கரும்பு ஜூஸ் மற்றும் தர்பூசணி விற்பனை படுஜோராக நடைபெற்று வருகிறது.
நாங்கள் கரும்பு ஜூஸ் கடை வச்சுருக்கோம். இந்த வெயிலில் மக்களுக்காக பயனடைங்கிறதுக்கோசரம் இன்னும் மீதி வெளிநாட்டுடைய ஏதோ ரசாயனம் இல்லாமல் இயற்கையான முறையில் மக்கள் குடிக்கிறதுக்கோசரம் பண்ணுறோம். எங்கள் ஜூஸ் கடையில் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 300 ml கொடுக்குறோம் 20 ரூபா, சின்னவங்களுக்கு எல்லாத்துக்குமே 15 ரூபா, கால் லிட்டர் கொடுக்குறோம். வயசில் முடியாதவங்க வரவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கும் ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு சேவைக்காக இந்த வெயிலில் என்ன செய்யணுமோ சலுகையாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
என் பேர் தவமணி. நொங்கு சாப்பிட்றதுனால உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை தரும், சுகரை குறைக்கும். சுகரை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். அவ்வளவு உடம்புக்கு வலுவை கொடுக்கக்கூடிய இதுதான் நொங்கு. அதனால் வந்து இதை எல்லாரும் சாப்பிட்டா இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். மக்களுக்கும் ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துங்கிறத வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.
ஏற்காட்டில் நிகழ்ந்த பேருந்து விபத்தை தொடர்ந்து அங்கு சோதனைகளுக்கு பிறகே வாகனங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சேலம் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலாத்தலமான ஏற்காட்டில் நேற்று நிகழ்ந்த விபத்து இப்பகுதியில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்தில் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். 64 பேர் படுகாயமடைந்து சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்துக்கு இந்த தனியார் பேருந்து அதிக வேகத்தில் இயக்கப்பட்டது காரணமாக இருக்கலாம் என போலீசார் கருத்து தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அதன் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த விபத்து காரணமாக ஏற்காடுக்கு வரும் சுற்றுலா வாகனங்கள் அனைத்தும் அதன் விவரங்கள் முழுமையாக பதிவு செய்யப்பட்ட பிறகே மலைப்பாதையில் அனுமதிக்கப்படுகிறது. குறிப்பாக ஓட்டுநரின் அந்த அனுபவம், அதாவது அவர்கள் எத்தனை வருடங்களாக இந்த வாகனங்களை இயக்கிறார்கள், முழுமையாக வாகனங்கள் மலைப்பாதையில் இயக்கக்கூடிய தகுதியானதாக இருக்கிறதா என முழுமையாக பரிசோதனை செய்யப்பட்ட பிறகே ஏற்காடு மலைப்பாதையில் சுற்றுலா வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்களின் கோரிக்கை என்னவென்றால், ஏற்காடு மலைப்பாதையில் ஏறும்போது வாகனங்களை பரிசோதனை செய்வது போலவே ஏற்காட்டின் மலை மேலிருந்து கீழே இருக்கும் வாகனங்களையும் முழுமையாக சோதித்த பிறகே அதன் ஓட்டுநர்களை இயக்க அனுமதிக்க வேண்டும் என்பது ஏற்காடு பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஏற்காட்டிலிருந்து ஜி விஜயகுமார்.
இலங்கையில் சர்வதேச தொழிலாளர் தினம் இன்று மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தொழிலாளர்களின் உரிமையை வலியுறுத்தி ஒவ்வொரு ஆண்டும் மே 1ஆம் தேதி சர்வதேச தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இலங்கை தலைநகர் கொழும்புவில் மே தினம் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி பேரணிகள் நடைபெற்றன. தொழிலாளர்களின் பாதுகாப்பு மற்றும் சுகாதார பணி செய்யும் சுற்றுச்சூழல் மற்றும் ஆகியவற்றை முன்னிறுத்தி இந்த தினம் கொண்டாடப்பட்டது. கொழும்புவில் மட்டும் 14 மே தின பேரணிகள் நடத்தப்பட்டன. நாடு முழுவதும் 40க்கும் மேற்பட்ட கொண்டாட்டங்கள் களை கட்டின. இதனையொட்டி இலங்கை காவல்துறையினர் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருந்தனர். மே தினத்தையொட்டி அந்நாட்டு அதிபர் ரணில் விக்ரமசிங்கே தொழிலாளர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்ததோடு தொழிலாளர்களின் முன்னேற்றத்திற்காக இணைந்து பணியாற்ற அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். IPL cricket போட்டித் தொடரின் இன்றைய ஆட்டத்தில் சென்னை மற்றும் பஞ்சாப் அணிகள் மோத உள்ளன. இப்போட்டி இரவு 7:30 மணிக்கு சென்னை MA Chidambaram மைதானத்தில் தொடங்குகிறது. முன்னதாக லக்னோவில் நேற்று நடைபெற்ற மும்பைக்கு எதிரான ஆட்டத்தில் 4 விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணி வெற்றி பெற்றது. இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற லக்னோ அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து களமிறங்கிய மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 144 ரன் எடுத்தது. 145 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய லக்னோ அணி 19வது ஓவரிலேயே இலக்கை எட்டி வெற்றி பெற்றது.
தமிழ்நாட்டில் அடுத்த 4 நாட்களுக்கு அனல் காற்று வீசக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேபோன்று தெலங்கானா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், கேரளா ஆகிய மாநிலங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு அனல் காற்று வீச வாய்ப்பிருப்பதாக தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கம், ஒடிசா, ஜார்க்கண்ட் மற்றும் பீகார் மாநிலங்களின் சில பகுதிகளில் கடும் வெப்ப அலை வீசுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் கூறியுள்ளது. கிழக்கு இந்திய மாநிலங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்றும், மத்திய மாநிலங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வெப்ப அலை வீசும் என்றும் இந்திய வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனிடையே கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல், திருப்பதி சாரம், திற்பரப்பு, தென்காசி மாவட்டம் ஆயக்குடி ஆகிய இடங்களில் தலா 3 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேட்ரிட் ஓபன் டென்னிஸ் தொடரின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் முன்னணி வீரர் ரஃபேல் நடால் தோல்வியடைந்தார். ஸ்பெயினின் மேட்ரிட் நகரில் இந்த தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டம் ஒன்றில் ஸ்பெயின் வீரர் ரஃபேல் நடால் செக் குடியரசின் ஜிரி லெஹெகாவை எதிர்கொண்டார். இந்த ஆட்டத்தில் தொடக்க முதலே பின்னடைவை சந்தித்த நடால் 5-7, 4-6 என்ற செட் கணக்கில் தோல்வியடைந்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.